இழந்த பழம் இழந்த பழம்.
ஏடியும் கோத்தா போட்டேன்னா பொழந்து விடியப்படான்.
இழந்த பழம் இழந்த பழம்
இது சக்கா வந்த பழம், அட தென்னக இன்னைக்கும் பழம், எல்லாரும் வாங்கு பழம், இது ஏழைக்கு பறந்த பழம். எத்தனையோ பேத்துக்கிட்ட இழந்த பழம் பாத்தியா, எடுத்துட்டீங்க வாட்டாத்தா இம்மா பெருசு பாத்தியா.
கைக்கு அடக்கமா
ஓ வாய்க்கு ருசிக்குமா,
நான் புடிச்சு பார்க்க வாட்டமா
ஓ வாய்க்கு ருசிக்குமா, அட வாயா வந்து மாறிடு.
கொண்ட அடி வாடி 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 வாடி.
ஏமா சிவகாமி,
நிறுத்தியா? ஓ முன்னாடி பெட்டிக்கார் வாடி போடின்னு இருக்காரு. வாடி கடின பெட்டி உண்டா பாத்துக்கமா.
அவர் வந்து இருமா, அவர் என்ன தப்பா சொன்னாரா?
இல்லையா? அவன் பொட்டாட்டியா நானு கேக்குறேன், வாடி போடின்ற கேக்குறேன்.
அவர் பொண்டாட்டி இல்ல நீ, அவர் வப்பாட்டி.
அது வேற ஆள் இருக்கு, நான் இல்ல.
சரி, இந்த இழந்த பழம் சொன்னீங்கல்ல, உங்கது நாட்டு இழந்த பழமா
ரொம்ப ரொம்ப ஓவரா போற.
நாட்டியம் மழை எழுத பழமா?
இல்ல மலை இழந்த பழமா? ஏமா உண்மையிலேயே நானு இந்த ஆனா இந்த இழந்த பழம் இருக்குல்ல, இந்த இழந்த பழம் என்ன ரேட்டுமா?
ஏங்க எல்லா நேரத்திலும் வரைய இந்த மழை எழுத பழம் இருக்குல்ல. ஆமா
டேய் எப்ப தாண்டா ஆடுவிய?
இரியும் பழத்தை வியாபாரத்தை விசாரிச்சுட்டு இருக்கல, நீ அதுக்குள்ளே அவசரப்படுற.
சரி, ஆமா.
இந்த பழம் என்ன ரேட்டு?
இந்த பழம் வழக்கு கணக்கு, வழக்கு கணக்கு.
ஓல் கணக்கா?
வழக்கு கணக்கியா?
உலக்கணக்கு
ஆமா. ஒரு வழக்கு எவ்வளவு தெரியுமா?
எவ்வளவுமா?
50 ரூபா.
ஏய் போமா, 50 ரூபாய்க்கு இந்த இதை போய் வாங்க முடியுமா?
ஏ 50 ரூபா, அது கம்மியில தர மாட்டேன்.
அன்னைக்கெல்லாம் 10 ரூபா தான் கொடுத்தேன்.
ஏய் அது வேற ஆளு.
அன்னைக்கு 27க்கு வந்த, இன்னைக்கு வர மாட்டேன்ற.
ஏய் இங்க மரியாதை கட்டு பேரும் ஒழுக்கமா இருந்துக்க. நான் 50 ரூபா தான் யாவத்த. ஏய் நாளைக்கு நெளிவு இருக்கியா?
சரி, உங்கது இழந்த பழ வியாபாரம். நானும் வியாபாரி தாமா பாப்பா, நானும் வியாபாரி தான். நம்மது கொய்யாப்பழம்
ஆஹா சூப்பர் கொய்யாடா.
மாமா. இந்த பிள்ளை வந்துட்டாலுமே கொய்யாப்பழம் வந்துடும்.
எங்க நான் நம்ப மாட்டேன்.
ஆமா
உன் பழத்தை எடுத்துருவா.
எடுத்து வரவா?
ஏ எடுத்துருவாடா.
எடுத்து
ஏ எடுத்து எரிஞ்சு விடுவேன் பாத்துக்க.
ஏமா போகும்போது பாத்துக்க. இப்ப
போய் எடுத்துருவா. இல்ல இல்ல நீ போய் உன் பழத்தை எடுத்துருவா, அப்பதான் நம்புவேன். ஏய்யா இந்த ஆளு சொல்றாரு கொய்யா பழம்னு, இதெல்லாம் நம்பிட்டு இருப்பியா? அந்த ஆளு என்ன, அந்த ஆளை பார்த்தா கொய்யா பழம் வைக்கிற மாதிரி தெரியுது.
எங்க பாப்பா என்ன எந்த கொய்யா பழத்தை கொண்டு வரா, புளிய பழத்தை கொண்டு வரா
பஸ் ஸ்டாண்டு கிறுக்கு பயமா இருக்கியா?
ஏய் மறந்துட்டேனியா,
பாப்போம்.
கிறுக்கு பயமா இருக்கியா? பப்புன கூட கிறுக்கு பயல கூட்டிட்டு வந்து
நான் கிறுக்கு பைய. இன்னைக்கு உனக்கு கிறுக்க ஆக்கலையாக்க
இன்னைக்கு உன்னை கிறுக்கு பிடிச்சு ஓட வைக்கிற என்ன பண்ண கேளு.
இந்த நல்லூரா கிடையாது. பாப்பமா அதான் சிவகாமி,
ஏ நல்லூரா, இந்த உன் சேட்டையில என்கிட்ட வச்சுக்காத, உடச்சு விடுவேன். நல்லூரோட வச்சுக்கணும்.
இந்த மேடையில பல பேரை பார்த்தவன் நானு. எங்க அண்ணனுக்கு தெரியும், எத்தனை பேர்த்த அரள விட்டு போயிருக்க தெரியும். பாத்துக்க, ஒழுக்கமா இருந்துக்க.
மொச்ச கொட்ட பல்லாழகி முத்து முத்து சொல்லாழகி சீமையில பேரழகி.
செஞ்சு வச்ச மரழகி கொழுந்து தலதரவா கூட நானும் வரவா, கொழுந்து தலதரவா கூட நானும் வரவா.
அது தூசி எறும்புடா. தார்ப்ப என்ன வேற எதுக்கு பேரு? காட்டு ரோஜா காட்டு ரோஜா நீ வாடி புள்ள காட்டு ரோஜா.
என்னடா நகட்ட கூட முடியலடா உன்னால.
அசைக்க முடியாதா?
ஒரு ஆட்டம் ஆடுற கட்டி பொம்பளைகிட்ட ஏறிட்டு வர.
என்னடா குண்டி பெரிய குண்டியா இருக்கும் போல இருக்குது.
ஒரு 4 ஆட்டம் ஆடமுல பொம்பளைகிட்ட ஏறிட்டு வர.
கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட அச்சம் இல்ல.
அடி கொஞ்சம் வயசு குமரி புள்ள உனக்கு கொஞ்சம் கூட ஆளில்லாகி அழகரடி புள்ள அரும்பு மீத காரன் நடி.
காப்பு கட்டிட்டு
தெரிச்சு போயிடும். நான் ஆம்பளையா?
ஏன் காப்பு கட்டினா ஆடக்கூடாதா?
இல்ல காப்பு கட்டிட்டு என்ன வர பொம்பளைகிட்ட?
ஏமா
ஓட்டு செப்பு ஒழுக்கமா.
ஏமா எனக்கு என்னம்மா மிச்சம் இருக்கு? காப்பு கட்டினாலும் கட்டி பிடிக்கிறது ஒண்ணுதாம்மா மிச்சம்.
சரி சரி புடிச்சுக்க, யார் வேணும் சொன்னா.
ஆமா, ஒரு தடவை இன்னைக்கு ஒரு நாளைக்கு
சீக்கிரமா பாண்டியன் ரோட்ல கிரிக்கெட்டா தெரியும் நினைக்கிறேன்.
என்ன மைத்துக்குடா. மண்ணு வீசு வாசனில புள்ள மக்களோட யோசனை.
மண்ணு வீசு வாசனை இந்த மக்களோட யோசனை.
என்னடி குண்டிய நெளிக்கிற? என்ன
குண்டி இருக்கு நெளிக்குது.
குண்டூசி காலில் குதிச்சுன்னா ஆட முடியாதுடா.
ஆட முடியாதுராவா?
ஏ போட்டேன், நல்லது செஞ்சனா உனக்கு பாரு.
போட்டேன்னா உன் பால் பாக்கெட்டு தெரிச்சு போகும். என்ன ஆடுற?
என்ன நல்லது பண்ற ஆடியா?
என்ன குண்டிய நெளிக்கிற? என்ன
ஓ சிங்கிட்டியாலோ ஓமையினாட்டியாலோ, ஓ சிங்கிட்டியாலோ ஓமையினாட்டியாலோ.
இவ என்னத்தை கிழிச்சு விட்டோன்னு இப்ப 5 வருஷமா இந்த ஆளு நாடகத்துக்கு போட்டிருக்கீங்க. நல்லூர் பொம்பளை பார்த்தா
ராத்திரி நேர ரயிலடி ஓடுற வாமா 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 கொஞ்சம் வாமா வாமா வாமா.
ராத்திரி நேரம் ரயில் அடி ஓர வாமா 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 நீ வாமா வாமா வாமா.
விடாம அடிக்க முடியாது. எங்க பிடிக்கிற?
ஏய் பப்புன் டான்ஸ்னா கொஞ்சம் அப்படிதான் ஆடணும்.
என்னம்மா
நிறுத்தியா மோள?
எல்லாம் நிறுத்து முதல்ல இருந்து.
ஆமா நிறுத்தியா மோள வந்து பேச.
அண்ணே பப்புன் டான்ஸ் நின்னு
நிறுத்து போர்த்தன்.
என்னையா பப்பு நினைச்சா இப்படி பேச முன்னாடி என் குட்டியை பிடிப்பியா?
தொட்டுக்கிட்டு ஆடினா தடப்ப உங்களுக்கு பிடிக்கும். என்ன பிடிச்சி
இல்ல இங்க பாரு, கடுப்புல இருக்குமா?
ஓத்த நோனி அத்து பிடிவேன். அப்புறம் என்ன நீ என்ன?
என்ன பண்ண?
ஆமா
ஏய் ரெண்டு பொம்பளையும் சண்டை விடாம ஆடுங்கம்மா.
ஏய் நல்லூர் காப்பு கட்டிருக்கையா?
டேய் டேய் ஓல்டு செப்பு, டேய் ஒழுக்கமா ஆடுற.
எங்க போற?
அது மாத்திரம் ஒத்துக்கிறம்மா, ஒன்ன தொட்டா மட்டும்.
பாரு எங்க பிடிக்கிறா? போடா போடா. ஏண்டா எதை போய் பிடிக்கிறேன் பாரு, பொம்பளை பிள்ளைய பாரு, இவ்வளவு சபை இல்லடா.
அண்ணே அதுக்கு தானே வண்டி பஞ்சர் ஆனது அன்னைக்கு. ஆமா
ஏய்
எடுமா பிடிச்சிட்டு போற போமா, ஒட்டி
குடிக்காம ஆடு.
லைட்டா லைட்டா
ஒட்டி நில்லுமா.
குடிக்காம ஆடியா?
லைட்டா லைட்.
குடிக்காம ஆடு.
ஏய்
ஒரு போட் போட சொல்றேன் அவனை.
ஆடினா ஆடுவா, குடிக்காம ஆடு இல்லைன்னா நக்கனப்புல போயா.
ஏய்
ஆள் முறை பாரு, பொம்பளை இதான் பிடிப்பியோ?
ஏண்டா ஓல்டு சூப்பு
டேய் ஓல்டு சூப்பு.
புடி புடி, கையா புடி.
கையை பிடிச்ச அவனுக்கு ஆட்டம் வராதா?
அது மாற்ற ஒட்டு.
அது மாத்திரம் ஒத்துக்கிறோம்.
ஏய் நீயும் ஓவரா நடிக்காத, கல்லுட்டு எரிஞ்சா விடுவேன். என்னமோ தொடாத மாதிரி ஆடுமா ஒழுங்கா.
ஆமா ஒன்ஸ் மோர்.
ஏய் போயா, இந்த ஆட்டம் வேணுமா?
அதெல்லாம்
இந்த ஆட்டம் வேணுமான்னு கேக்குறேன். இத ஒன்சு மாறாம்ல
தங்கச்சி வேணும் நாங்க
அது மாத்திரம் ஒத்துக்கிறோம்.
அடி ஓங்கி இருக்கிற அட்ரா.
எப்படியோ எனக்கு அடுத்து முத்துவேல் 43வது சித்தப்பா
மாப்பிள முத்தில கேட்க வாடா வாடா, உனக்கு பரிசு தரவா.
உன் முகல லட்சணத்துல காப்பு வேற காட்டிக்கிட்டேன். நீ பால் எடுத்தாலும் பொங்கு தளைஞ்சு போயிரு, அப்படியே புழு புழுன்னு ஆயிரும்.
மாப்பிள எப்படி இருந்துச்சு?
முகர கடை பேரு இல்ல, அக்கடி சட்டி வேறையா?
மேல எப்படி இருந்துச்சு?
என்ன பிக்கால் என்ன நினைச்சிருக்க? மூஞ்சி முகர கடை பேரு.
மசுருடி இது என்ன ஆட்டம்? மசுருடிங்க ஆட்டம்.
தம்பி அதை எடுத்து பக்கத்துல அடுப்புக்குள்ள போடுறாத.
ஆமா
உங்களை கடை பாரு. ஏய் மச்சான், உன் முன்னாடி போட்டு அந்த இடிச்சு குத்திட்டு கிடக்குற.
அதான் நீனு சொறி கொடுத்த மாடம் நின்றியமா குத்தம் என்ன செய்வேன்?
ஏல வானே எப்பா
ஆனா ஏமா
என்னத்தா?
ஏ ஐயா, இங்க யாரு என்னை எப்படி
ஆ
ஏப்பா சித்தி உன் சித்தியா?
பண்றாப்லன்னு, இங்க யாரு நான் என்ன பண்ணணும்? அப்பு ஏன் அப்பு என்ன பண்றான்னு பார்த்து தானே இருக்கா.
மருந்து குடி சாக வேண்டியதானே போய்.
அவனை செருப்பாலே அடிக்கிறதுல
நீ 8ஆம் நம்பர் ரூம்ல வெயிட் பண்ணுவே, நீ போயா வீட்டுக்கு.
எதுக்கு
8ஆம் நம்பர்ல
உனக்கு அடுத்த வாரம் வாங்கிடா, போ வீட்டுக்கு போ.
என்னையா சொல்ற?
அது மாத்திரம் ஒத்துக்கிறமா, உன்னை இப்ப தொட்டா மட்டும் பட்டுக்கிறமா.
நீ அது மாத்திரம்.
தனித்தனியா ரெண்டே ஓடுதேன், நறுக்கு சுருக்குன்னு.
ஆமாங்க ஆமா கரல ஆமா ஆள்
ஏன்னா இன்னைக்கு நாடகம் வந்து பெரிய நாடகம், வீரபாண்டிய கட்டபொம்மன் கதை நாடகம்.
பரவாயில்ல, இப்பயா தெரிஞ்சுச்சு எங்களுக்கு.
ஏன்னா நம்ம ஆடலாம் பாடலாம் எல்லாம் செய்யலாம்.
ரெண்டு ஊத்த வேணான்றேன்.
அது வேணாமா? இப்ப பெட்டிக்காருக்கு எனக்கும் போட்டி. இப்ப நான் பாடுற மாதிரி அவரும் பாடணும்.
ஆ எங்க பாடுங்க பாப்போம்.
பிடிங்க பெட்டிக்கார. இப்ப பாடிட்டீங்க, சரியா பாடுறீங்க.
ஆ சரி
என் மச்சான் நல்லா பாடுறாரு. இப்ப இன்னொன்னு பாடுவேன், அதே மாதிரி பாடு.
பாடுங்க பாடுங்க. ஆ ஆஹா
யானை மரத்த கடை
ஆன மனமொத்த கடை.
ஒரு பூ கூடுதல.
ஓஹோ இது வேற இருக்காடா?
ஏ பப்புன்னு சூப்பர் பப்புனியா.
ஆ நல்லா போடுறேன் வாய். ஆ போடு போடு.
எனக்கு
யானை மரத்த கடை
எனக்கு பதிலாக என் தங்கச்சி போடும் பாரு பூ.
நீ போடுமா
உனக்கு வெக்கம் இல்ல? பெட்டிக்க ஊருக்கார குடுக்குற காசை வாங்கி போவா. ஐயா ஆவா ஓ முகர கடைக்கு வண்டி வேற.
ஒரு ஒரு வாயிட்ட சொல்லிக்க அப்புறம் போடுறேன்.
போடியா. ஏ இல்லையா, போட தெரியாத உனக்கு?
சரி அதை வந்து ஒன்ன சொல்றேன், இன்னும் நல்லா போடுவேன்.
அது நீ நல்லா போடுவேன்னு தெரியும் எனக்கு.
தங்கச்சி ஹலோ, ஏய்
ஏய் இதெல்லாம் போட கண்டிதான் உனக்கு நான் சித்தியா இருக்கேன்.
சொல்லி வாயிட்ட சொல்லி பாரு, இல்லைன்னா தூக்கி காட்டு.
என்ன சொல்லுனே?
அது மாதிரி யானை மேல ஒருத்தர் காட்டு சொல்றேன்.
ஏன நீ செய்வீல்லனே நல்லா?
உன்னால பூ போட முடியும்.
ஏ இல்லையா, எனக்கு போதும் எங்க அண்ணன் வாபஸ், எங்க அண்ணனுக்கு வாபஸ் என்ன பூ நீ பொண்ணு
நீ மட்டும் போறத சொல்லிட்ட வர என்னைய பூ போட சொல்ற.
சொல்லி கொடு. மிருதங்காரன்.
அடியான மரத்த கடை இது ஐயாமே பொட்டுக்கடை.
மனமொத்த கடை ஐயா மகே பொட்டிக்கடை.
இது பொட்டுக்கடை உள்ள இருக்கு.
அந்த பொட்டிக்கடை உள்ள இருக்கு,
இது அருமையான ஒத்த வடை.
அது அருமையான ஓட்ட வடை. என்ன மாப்பிள்ள பாக்குற?
அந்த வடை நீ எப்ப பார்த்த? அது ஓட்டைய போட்டது யாரு? இந்த முத்து வேளாம் பேரு.
அடி ஓட்டைய போட்டது யாரு? இந்த முத்து வேளாம் பேரு.
அடி ஓட்டைய போட்டது யாரு? இந்த முத்து வேளாம் பேரு.
கேட்டனே சுடுதினடா லூசு பல.
மண்டையில பட்டுச்சுன்னா முடி பூரா முடியும் போறியா?
ஆமா ஆமா. ஓட்டைய போட்டது யாரு? இந்த முத்து வேளாம் பேரு. அங்குயிலே பூங்குயிலே தேதி ஒண்ணு கேளு, உன்ன மாலை தேதி வச்ச நாள் இந்த நாள். ஏ முத்து முத்து கண்ணால உன்னை சுத்தி வந்த பின்னால காணாத காட்சி எல்லாம் கண்டேனே உன்னாலையில், பூ போல கோலமெல்லாம் போட்டாய விண்வெளியில். மானாமதுரையில மல்லிகை பூ வாங்கி வந்து மை போட்டு மயக்கினிய கை சேர்த்த மச்சான். அமரகி பூத்திருக்கு தக்காளி பழத்திருக்கு தங்கமே உன் மனசு இன்னும் பழுக்கலையே.
போட்டுருங்க போனா.
ஏய் ஓப்பா, இது என்னப்பா என் தங்கச்சி குடத்தை வச்சு ஆடும் பாரு.
கை தட்டுங்க பாவம். அவ்வளவு நேரம் அந்த வழுக்க மண்டையில பாட்டில நிக்கல, அண்ணன் சிரமப்பட்டு ஆடி இருக்காரு. கை தட்டுங்க. சரி, நான் இப்ப எப்படின்னா என் மாமி நத்தவங்கள முனியாண்டிக்காக இதை ஆட போறேன்.
எங்க
அவருக்கா ஏன் குறிப்பிட்டு அவரை சொல்ற?
ஆமா, அவரு தான் இதை சொல்ல செய்ய சொன்னாருனே.
அவரை விடலையா?
ஆமா, அவருக்கு இது பிடிக்குமா?
அவரே விடலையா எங்க அண்ணனடி?
என்ன செய்ய சொல்ற? யாரையும் விட போறதில்ல. சின்ன சின்ன முருகையா,
சிங்கார முருகையா,
சின்ன சின்ன முருகையா, சிங்கார முருகையா,
நல்லா ஆடு.
எறும்பா இருக்கு,
ஏன்னா ஒரு கப்பு இருந்தா கொடுங்க, எங்க சின்னம்மா குளிக்க போகுதுன்னு நினைக்கிறேன். ஏய் சோப்பு எடுத்து வாயா.
வேணாம், எறும்பா இருக்கு.
என்ன
எறும்பு வாய்க்குள்ளே போகுது, ஆடுமா தூக்கி.
தூக்கி தொடங்க. பேப்பரை வச்சு தொடச்சு விடுங்க.
யானைக்கே பயப்பட மாட்டேன், எறும்புக்கா பயப்பட போற.
ஆ,
அப்படியே அடுத்து கொஞ்சம் பெட்ரோல் இருந்தா கொண்டு வானே.
தலையில ஊத்தி புடிச்சு விடு.
கீழே அடி வரையும் தொடச்சு விடுங்க.
ஏ முத்துகள் ஒரு துண்டை விரிப்பா ஐயா, அந்த 5 சில்லறை இருந்தா போடுங்க எங்க சித்தி.
சரி, ஆ பிடிங்க, மூடிட்டு உட்கார.
நேரம் எனக்கு எட்டுற மாதிரி எட்ட மாட்டேன்.
மனத்துல சுத்துதடி 9 நவக்கரோ ஏக்கரகம்.
வானத்தில சுத்துதடி ஒம்போது நம்ம கரகா.
பூமியில எடுத்து வந்த தலையில நடக்கிறோ சுத்தமில்ல சரங்கரம். வேணாம், கொடப்பட அனுமதி சீனியில்
நல்லா ஆடுறிய.
நல்லா இருக்கு, நல்லா தண்ணி குறை குடமா இருக்கு.
அப்படித்தான்.
நம்ம பாட்டு ஸ்கிரீன்ல ஊத்திட்டோம்னா அப்புறம் வம்பு.
இதுக்காக நீ வாயை வச்சு கடிச்சு தூக்கி போட்ட. நான் தூக்கல நினைச்சுக்க வெக்கல் என்னடா இவன் பப்புன்னு தூக்காம போயிட்டானே அப்படின்றாங்க.
நானும் சங்கத்துல வாங்குறேன்.
ஏய் வேணாமையா, கரல டைம் இல்லையா? நாடு ஆள் ரொம்ப.
ஏய் செட், நீ வேற லூஸ் தரமா செட்டு போல புடிங்கிருமியா? நீ எப்படி அத்துக்குவாங்க?
செட்டு பல்லா ஏண்டா பூதி கழுப்பல யாருக்குடா செட்டு பல்லுன்ற? சரி பரவாயில்ல, நல்லா ஆடுறீங்க.
ஏயா இப்படித்தான் பாத்தீங்கன்னா முதுகுளத்தூர் நாடகத்துல மாமா கட் பண்ணு கட் பண்ணுன்னு, ஆனா நல்ல ஹெட்லைன் போட்டிருந்தீங்க. ராமதாஸ் பெட்டியில தண்ணிய ஊத்திய சிவகாமி பதறிய ராமதாஸ். ஒய்யால உன் மண்டைய திறக்க பரம் பாத்துக்க நீ.
அதோட வீட்டுல சித்தப்பை தூக்கி போட்டு தண்ணி குடத்தை உடச்சிட்டான்.
என்ன திறப்பனே முதல் யாவும் இருக்கானே.
ஹெட்லைனே அதான். ஆயா சரி போங்க.
பரவாயில்ல, நல்லா ஆடுறீங்க, நல்லா பாடுறீங்க.
ஆனா நீ வரப்பல அந்த யூடியூப் சேனல்கார் வந்துடுறாருயா. சரி புடிங்க.
காதல் காதல்
காதல் பண்ணலாமா? என் காதல் எப்படி தெரியுங்களா இருக்கு? சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, அடி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி.
கத்தாம.
சக்கரை கட்டி சக்கரை கட்டி சக்கரை கட்டி, அடி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. எப்பொழுதும் அசத்தும் அசத்தும் உன்னுடைய நினைப்பு, என்ன செஞ்சால் அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு. கொஞ்சமா நஞ்சமா கொஞ்சத்தான் தஞ்சமா அம்மம்மா என்ன சொல்லு. அடி சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன பெட்டி, அடி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்ததும் சுத்தி. மயிலோடு உறவாட முடியாமல் மனவாட ரயிலோடு வருமாறு படுத்தேனடி. மயிலோடி வரும் முன்னே மயிலோடி வரும் என்று அது போல நானும் மிக நடித்தேன் நடி. நடித்தாலும் துடித்தாலும் பிடிவாதம் வளர்த்தாயே இளமாலை வசமாகத்தான். பல காலம் வலை போட்டு மன வீடு துளை போட்டு நுழைந்தாய திருடன் போல் மெதுவாகத்தான். காதல் வந்த பிறகு காவல் எதற்கு தேவி இனி மேலே உடல் வழக்கு. காலை வந்து சேவல் வந்து கூவும் வரைக்கும் கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகா. சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தது சுத்தி. இடுப்போடு அசைந்தாடும் மடிப்போடு அழகாக மணித்தேனே உனக்காக புடம் போடவா. இதழோடு இதை சேர்ந்து இதமான கொதிப்பே பசுமண்ணே உனக்காக புடம் போடவா. விரலாலே தொடலாமா நகை காயம் படலாம் இப்பான திருமேனி அதை தாங்குமா. இதழோடு இதை சேர்ந்து இதமான கொதிப்பு பசுமண்ணே உனக்காக புடம் போடவா. காலை வந்த பிறகு காவல் எதுக்கு இனி மேலே உடல் அடி காலை வந்து சேப்பல் வந்து போகும் வரைக்கும் கட்டிக்கோ கட்டிக்கோ ஒட்டிக்கோ ஒட்டிக்கோ கிட்டவா கட்டழகா. அடி சக்கரை கட்டி சக்கரை கட்டி சந்தன கட்டி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தத சுத்தி எப்பொழுது வசத்தும் மசத்தும் உன்னுடைய நினப்பு என்ன சின்ன அடங்கும் அடங்கும் என்னுடைய தவிப்பு. கொஞ்சமா நெஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா அம்மம்மா என்ன சொல்ல. சக்கரை கட்டி சந்தன கட்டி சந்தன கட்டி சித்திர குட்டி சித்திர குட்டி வந்தத. புடிங்க.
வரான்.